வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு வந்து கொஞ்சம் வித்தியாசமானது தான். அதாவது சுய சிகிச்சை முறை அப்படின்னு, அதாவது செல்ஃப் ஹீலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் எப்படி நம்மளை நாமே சிகிச்சை பண்ணிக்கிறது, ஹீலிங் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது செல்ஃப் ஹீலிங் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது நம்ம இந்த கட்டுரையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதாவது ஃபஸ்ட்டு சுய விழிப்புணர்வு இருக்கணும். நம்ம செல்ஃப் ஹீலிங் பண்ணுறதுக்கு சுய விழிப்புணர்வு இருந்தால் தான் நம்மளுடைய ஹீலிங் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அது என்ன ஹீலிங் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம நம்மள்கிட்ட உள்ள நம்ம மனசில் உள்ள சில, இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் பதட்டமாகவே இருப்பாங்க, சில பேர் கோபமாகவே இருப்பாங்க, சில பேர் தாழ்வு தாழ்வு மனப்பான்மையுடையவர்களாக இருப்பாங்க, சில பேர் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க எதிரில் உள்ளவங்கள, சில பேர் வந்து தன்னுடைய குறைகளை கண்டுக்கவே இல்லாமல் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது இல்லாமையே இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க அடுத்தவங்க. இதை மாதிரி சில சில இதெல்லாம் நம்ம ஹீல் பண்ணிக்கிறது, நம்மளுடைய உடம்பை நாம் வெளிப்புறமும் சரி மனசளவுலையும் சரி ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, அதுதான் செல்ஃப் ஹீலிங். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு சுய விழிப்புணர்வு தேவை. விழிப்புணர்வு அப்படின்னா நாமளே நம்ம உள்ள ஆழ்ந்து நம்ம மனசை பார்த்தோன்னா அது தெரியும், நம்ம என்னமான பதட்டத்தில் இருக்கிறோமா, இல்லை கோபமாக இருக்கிறோமா, இல்லை வந்து மற்றவர்கள்ட்ட அன்பை எப்படி நம்ம செலுத்துகிறோம், இல்லை நம்மளுக்கு வந்து உடம்புல உள்ள உபாதைகளை நம்மளால கண்டுபிடிக்க முடியுதா, இல்லை பதட்டமாக இருக்கிறோமா, அதை மாதிரி நம்மளோட நம்மளே ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணிட்டு அதை நம்ம ஃபஸ்ட்டு அதை விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கணும். நம்மள்ட்ட இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு உணர்ந்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. எவ்வாறு இந்த சுய விழிப்புணர்வை நம்ம வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சுய விழிப்புணர்வை வளர்த்துக்கிட்டோம்னா இதெல்லாம் நம்மளுக்கு இருக்குது, இதெல்லாம் நம்ம குறைக்கணும் அப்படின்னு உணர்ந்தாலே அது விழிப்புணர்வு. அதை எப்படி நம்ம வளர்த்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தியானம் வந்து அதுக்கு ரொம்ப கை கொடுக்கும். மனசை ஒருநிலைப்படுத்துறது அது ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கும். அது மாதிரி நடைப்பயிற்சி செய்யறது, மூச்சு பயிற்சி செய்யறது, இதெல்லாம் நம்மளுக்கு வந்து அந்த விழிப்புணர்வை வளர்த்துக்கிறதுக்கான முறைகள். அப்புறம் இன்னொன்று என்ன பண்ணனா, நம்மளுக்கு என்ன நம்ம மனசுல உள்ளேயோ சரி வெளியிலயும் சரி என்னென்னலாம் நம்மளுக்கு உணர்றோமோ, என்னென்னலாம் நம்மளுக்கு ஃபால்ட்டா நம்ம இருக்கு அப்படின்னு நம்ம உணர்ந்துக்கிட்டோமோ, அதை நம்மளுக்கு நெருக்கமானவங்க, நம்ம எல்லாருக்குமே நெருக்கமானவங்க இல்லாம இருக்கவே மாட்டாங்க இல்லைங்களா? நம்மளுடைய அன்பானவர்கள், நம்மளுக்கு கருத்து சொல்றவங்க, நம்மளுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்குறவங்கன்னு சில பேர் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட நம்மளுடைய மனநிலையை வெளிப்படுத்துறது. வெளிப்படுத்தும் பொழுது அவங்க சில கருத்துக்கள் சொல்லுவாங்கல்ல, அது நிச்சயம் நல்ல கருத்தாக தான் இருக்கும். அதை நம்ம எடுத்துக்கணும். அதை எடுத்துக்கிட்டு அதை அதன்படி கொஞ்சம் போறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாகவும் இருக்கும். நாம் மற்றவங்க மேலே இறக்கப்படுவோம் இல்லைங்களா? மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஐயோ பாவம் அவங்க இப்படி இருக்கிறாங்க, இவங்க இப்படி இருக்கிறாங்களே, இவங்க இப்படி கஷ்டப்படுறாங்க, இப்படி இருக்கலாமே, மாற்றிக்கலாமே, அவங்க இப்படி இருக்கலாமே அப்படின்னு அதை நாம் நம்ம மேலேயே காட்டணும். நாம் நம்ம மேலேயே இறக்கப்படணும். ஐயோ நம்ம இப்படி இருக்கிறோமே, நம்ம இப்படி நம்ம மாற்றிக்கணும் அப்படிங்கிற அந்த சுய இரக்கம் இருக்குல்ல, அது நம்ம மேலேயே நம்ம வச்சுக்கணும். அது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் இருக்குல்ல, அதை வந்து மன்னிச்சிடணும். நம்ம செய்கிறோம் தான் ஒரு செய்த செயல்களில் வந்து செய்யக்கூடிய ஏதோ ஒன்று தவறு செஞ்சுருப்போம். அதை வந்து நம்ம அதை அதையே நினச்சி நினச்சி சில பேர் ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஐயோ நம்ம இப்படி செஞ்சுட்டோமே, நம்ம இப்படி கோவப்பட்டோமே அவங்க மேலே, அவங்களுடைய உறவு இப்படி போயிடுச்சு, நம்மளுக்கு இப்படி பதட்டமான நிலையிலே இருக்கமே, நம்ம இந்த தவறை செஞ்சுட்டோமே அப்படிங்கிறத மறந்து மன்னிச்சிடணும். சரி தெரியாமல் செஞ்சிட்டோம், இனி அதை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வும் நம்மளுக்கு இருந்து இருக்கணும். அது ஒரு அடுத்த ஒரு விழிப்புணர்வுல இது ஒரு வளர்த்துக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம். அப்புறம் நம்ம நேர்மறையான உறுதிமொழியை எடுத்துக்கணும். அது ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு இப்போ தவறை உணர்ந்துட்டோம், நம்ம மன்னிச்சிட்டோம், நம்மளே மன்னிச்சிட்டோம் அப்படின்னா அதை அப்படியே விட்டுறக்கூடாது. நம்ம உறுதிமொழி எடுத்துக்கணும். என்னன்னா இதை மாதிரி தவறுகளை நாம இனிமேல் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம உறுதியா இருக்கணும். அதுதான் உறுதிமொழிங்கிறது. இனிமேல் நம்ம கோவப்பட மாட்டேன், இனிமேல் நான் மற்றவங்களை பார்த்து பொறாமப்பட மாட்டேன், மற்றவங்களோட கம்பேர் பண்ண மாட்டேன், நான் இனிமேல் நான் வந்து என்னுடைய உடம்பை நான் ஆரோக்கியமா வச்சுப்பேன், நான் நல்ல உணவு எடுத்துப்பேன். இதை மாதிரி சில சில உறுதிமொழிகளை நம்ம எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு வருஷம் பிறந்து முதல் வருஷத்துல முதல் நாள் தான் எடுக்கணும்னு தேவையில்லை. நம்மளுக்கு எப்பெல்லாம் நம்மளுக்கு தோணுதோ அந்த உறுதிமொழியை எடுத்துக்கிறது அவ்வளோ நம்ம ரொம்ப முக்கியமானது. அதை மாதிரி சுய பாதுகாப்புக்கு முன்னுரிமை கொடுக்கணும். நம்மளுடைய பாதுகாப்புக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்கணும். நல்ல உணவு சாப்பிடணும். சில பேர் பார்த்தீங்கன்னா தன்னை கவனிச்சிக்க மாட்டாங்க. தன்னை சாப்பிட்றது வீட்டுல என்ன மீறுதோ அதை தான் சாப்பிடுவாங்க. பெற்றோர்களை கவனிப்பாங்க, பெற்றோரா இருந்தா மகன் மகள்களை கவனிப்பாங்க, கணவன் மனைவிய, மனைவி கவ கணவனை, இப்படிதான் மாறி மாறி கவனிச்சுக்கலாங்க இல்லையே. தனக்காக அந்த சாப்பிட்றதுக்கான நேரமோ தனக்கு பிடிச்சதை சாப்பிட்றதுக்கான நேரமோ எடுத்துக்கவே மாட்டாங்க. அது ரொம்ப முக்கியம். அதுதான் நம்ம சுய பாதுகாப்பு. நம்மளுடைய உடம்பு நல்லா ஆரோக்கியமா இருந்தாதான் நம்ம மற்றவங்களை கவனிச்சுக்க முடியும் இல்லைங்களா? அத மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய செயல்களை தான் தரணும். மகிழ்ச்சியை தரக்கூடிய செயல்கள், நிம்மதியை தரக்கூடிய செயல்களை நம்ம செஞ்சோம்னு வச்சுங்களேன், அதுவே நம்மளுக்கு ரொம்ப ஒரு அந்த விழிப்புணர்வு வந்து ஒரு வளர்த்துக்கிறதுக்கு ஒரு வந்து சுய விழிப்புணர்வுக்கு ஒரு முக்கிய காரணமா இருக்கும். இப்ப சில பேருக்கு பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி தரக்கூடிய சில செயல்கள் இருக்கும், ஆனா அதுக்கான காலத்தை எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க வீட்டு வேலை வேலை வேலைன்ட்டு அதுலயே இருக்கிறதும், மத்தவங்களை கவனிக்கிறதும், கணவனை கவனிக்கிறதும், குழந்தைங்களை கவனிக்கிறதும், மா மாமியார் மாமனாரை கவனிக்கிறதும், வீட்டை சுத்தப்படுத்துறதும், இப்படிதான் இருப்பாங்களே ஒழிய தனக்குன்னு ஒரு மகிழ்ச்சியான நிகழ்ச்சியையோ ஒரு நிம்மதி தரக்கூடிய செயல்களையோ செய்ய மாட்டாங்க. அது ரொம்ப முக்கியம். அதை செஞ்சே ஆகணும். ஏன்னா நம்மளுக்கு சில பேருக்கு தோட்டக்கலையில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், சில பேருக்கு மீன் வளர்த்து அதை ரசிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். சில பேருக்கு காலார நடந்து போயிட்டு வரலாம் நிம்மதி இருக்கும். இதை மாதிரி சில பேருக்கு புத்தகம் படிக்கிறது அவ்வளோ ஒரு நிம்மதியை கொடுக்குங்க. அந்த புத்தகம் படித்து அதுலேருந்து இன்ட்ரெஸ்ட், அதில் நிறைய புத்தகங்கள். ஆனால் நாடகம் மட்டும் பார்க்காதீங்க, அதில் நிறைய நெகட்டிவ் வைப்ரேஷன் தான் வருது. அதனால் நீங்கள் நிறைய நிறைய நாவல்ஸ்லாம் இருக்குது, நிறைய புக்ஸ் எல்லாம் படிக்கலாம். மியூசிக்கு, நல்ல மியூசிக்லாம் இருக்குங்க. நம்மளுக்கு அப்படியே நம்ம மெய்சிலிருக்க வைக்கக்கூடிய, நம்ம ஆழ்ந்த இன்பத்துக்கு கொண்டு போகக்கூடிய மியூசிக்லாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் கேட்கலாம். அதெல்லாம் தாங்க ரொம்ப வந்து முக்கியமானது. இன்னொன்று அமைதி. எப்போ பார்த்தாலும் சில பேர் பார்த்தீங்கன்னா பட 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 படபடன்னு பேசிட்டே இருப்பாங்க. சில டென்ஷனாக இருப்பாங்க. ஒரு வேலை செஞ்சால் கூட பட பட படன்னு தான் செய்வாங்க. அதை அவசர அவசர அவசரம்னு செய்வாங்க, அவசர அவசரம்னு பேசுவாங்க, அவசர அவசரம்னு கருத்து தெரிவிப்பாங்க. இதெல்லாம் இல்லாமல் அமைதி, ஒரு ஆழ்ந்த அமைதியோட நீங்கள் இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், எதையுமே நம்ம சுற்றி இருக்க நடக்கிற விஷயங்களை அமைதியாக கண்காணிச்சோம்னாலே நிறைய ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆயிடுங்க. அமைதி வந்து அதை மாதிரி ஒரு அருமருந்து கிடையவே கிடையாது. அதுதான் அமைதியா இருக்கணும்னா நம்ம தியானம் செய்யலாம் இல்லைங்களா? அப்புறம் நேரத்தை இயற்கையோட செலவிடலாம், அது ரொம்ப முக்கியமானது. அது சுய வெளிப்பாடு. சுய வெளிப்பாடு அப்படின்னு நம்ம எதை சொல்றோம் அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ வந்து நம்மளுக்கு என்ன தெரியுதோ அந்த அதுதான் சுய வெளிப்பாடு. இப்போ வந்து சில பேருக்கு அந்த கூடை பின்னுவாங்க, சில பேர் தையல் தைப்பாங்க, சில பேர் வந்து அந்த பூ கட்டுறது பிடிக்கும், சில பேருக்கு வந்து அந்த நூல்கள் நூல்லாம் நூற்று, அது மாதிரி ஒரு ஒரு கலையில இன்ட்ரெஸ்ட் இருப்பாங்கல்ல, அதை மாதிரி அதை அதுதான் சுய வெளிப்பாடுங்கிறது. நம்மள்ட்ட என்ன திறமை இருக்குதோ அதை. சில பேர் கவிதை எழுதுறது, பேசுறது, பேச்சு பேச்சு பேசுறது, கட்டுரை எழுதுறது, இதுதான் சுய வெளிப்பாடு. நம்மள்ட்ட சில பேர் கோலம் அழகா வரைவாங்க, அதை அழகா வரையலாம், டிராயிங் வரையலாம், அது பெயிண்டிங் பண்ணலாம். வீட்டையே நல்லா நல்லா பெயிண்டிங்லாம் பண்ணி நம்மளாவே பெயிண்டிங் பண்ணலாங்க. அழகழகா ஒரு சின்ன சின்ன இடங்கள்ல அழகா கொஞ்சம் கொஞ்சமா பெயிண்டிங் பண்ணலாம். அதான் சுய வெளிப்பாடு அப்படிங்கிறது. அதை பண்ணோம்னாலே கூட நம்மளுக்கு அந்த நம்மளுடைய நம்மளுடைய செல்ஃப் ஹீலிங்க்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. அப்புறம் வந்து ஆதரவு அமைப்பு, ஆதரவு தேவை நம்மளுக்கு. சும்மா நாம மட்டும்தான் இருப்போம். சில பேர் பார்த்தீங்கன்னா எந்த ஃபங்க்ஷன்லையும் கலந்துக்க மாட்டாங்க, யார் வீட்டுக்கும் போக மாட்டாங்க, யார் கூடயும் ஒட்ட மாட்டாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா தனியாவே இருப்பாங்க. தன்னுக்குள்ள ஒரு வள வச்சுக்கிட்டு ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிட்டா கூட எனக்கு அங்கே போனால் பிடிக்காது, யாரோடையும் செட் ஆகாது அப்படிம்பாங்க. ஏதோ ஒரு விசேஷங்களுக்கு கூட போக மாட்டாங்க. யாராவது வந்தால் கூட அதை அழகாக ரிசீவ் பண்ணி இன்வைட் பண்ண மாட்டாங்க. ஒரு சர்க்கிள் வச்சுப்பாங்க தங்களுக்குள்ளேயே. அது ரொம்ப தவறுங்க. அது நம்ம வந்து ஆதரவு நம்மளுக்கு தேவை. நம்மளுக்குன்னு ஒரு அன்பை கொடுத்து நம்ம அன்பை வாங்கணும் இல்லையா? அந்த அன்பை வந்து ஒரு பகிர்ந்துக்கணும். நம்ம அன்பை ஒரு பங்கு பகிர்ந்து பாருங்களேன், அது பல பங்கா திரும்பி நம்மளுக்கு வரும். நம்மளை சுத்தி அட்லீஸ்ட் ஒரு இருபது பேராவது இருக்கணுங்க நம்மளுக்குன்னு. ஆ அப்படிங்கிற மாதிரி நம்ம நடந்துக்கணும். ஒரு இருபது பேரையாவது நம்ம சம்பாரிச்சு வச்சுக்கணுங்க. அது கூட இல்லாம சில பேர்லாம் இருப்பாங்க. நம்ம என்னதான் இருந்தாலும் பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், ரெண்டு பேர் வீட்டார் உறவுகளையும் நம்ம பலமாக வச்சுக்கணுங்க. ஒன்று ரெண்டு உறவுகள் நம்மளால தவிர்க்க முடியாதுதான், அது போயிடும். ஆனால் மோஸ்ட்லி உறவுகளை வந்து நம்ம மேம்படுத்திக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், அவங்க கூட நீங்கள் அன்பாக இருந்து பாருங்களேன். அதை மாதிரி அது மாதிரி சுற்றத்தார் கூட சில பேர் பக்கத்து வீடு அந்த வீடு இந்த வீடு எல்லார் வீட்லேயும் சண்டையாகவே இருந்துட்டு இருக்கும். அது இல்லை, அவங்கள்ட்ட ஒரு அன்பா பார்க்கும் பொழுது நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, என்ன சமைச்சிங்க, பசங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா, என்ன பண்றீங்க அப்படின்னு ஒரு சிரிச்சிட்டு கேட்டு பாருங்களேன். அது வந்து ரிஃப்ளெக்ஷன் திரும்பி அழகா வரும் நம்மளுக்கு. அவங்கள பார்க்கும் பொழுதே நீங்க முறைச்சிங்கன்னு வச்சிங்களேன், அவங்களும் திருப்ப அந்த பொம்பளை முறைச்சிட்டே இருக்குது அப்படிம்பாங்க. அதுதாங்க வந்து சுய என்ன பண்றது ஆதரவு அமைப்பு அப்படிங்கிறது. நம்மளை சுத்தி ஒரு ஆதரவு இருக்கணும். நம்மளுக்கு உடம்பு முடியலன்னு வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு பேராவது நம்மளை வந்து என்ன வேணுங்க உங்களுக்கு, நான் செய்யறேங்க, நான் வந்து வாங்கன்னு தரேங்க அப்படிங்கிறது அது மாதிரி இருக்கணும். என்ன ரெண்டு நாளா உங்களை காணவே காணும் வெளியில, என்ன செய்யுது, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்குற அளவுக்கு நம்மளுக்கு ரெண்டு பேர் இருக்கணுங்க. அது வந்து நம்மளுக்கு ஒன்று முடியல அப்படின்னா ஒரு நாலு பேர் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ரெடியா இருந்தோம்னா அதுதாங்க வந்து ஆதரவு அமைப்பு அப்படிங்கிறது நம்மளை சுத்தி வருது. அடுத்து சுய ஒழுக்கம். சுய ஒழுக்கம்ங்கிறது அவ்வளோ முக்கியங்க. நம்ம சில பேர் வாயளவுல மற்றவங்கள தான் நம்ம குறை சொல்லிட்டு இருப்போம். அந்த பொண்ணு டிசிப்ளின் சரியில்லை, டிசிப்ளின் டிசிப்ளின் அதான் ஒழுக்கங்கிறது. நாமளை ஒழுக்கமா இருக்கணும். நம்மளுடைய ஒழுக்கங்கிறது எந்த விதத்தில் வேணாலும் எடுத்துக்கலாம். நேர்மறை எண்ணம் கொண்டு நல்ல விஷயங்களை பேசி நல்லதே பண்ணி அதை மாதிரி இருக்கிற அந்த ஒழுக்கம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப முக்கியம். அதாவது இது வந்து செல்ஃப் ஹீலிங்க்கு வந்து அந்த ஒழுக்கம் வந்து அவ்வளோ முக்கியமாக இருக்கும். நம்ம அது ரொம்ப நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், ஒழுக்கத்தோடு இருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்மீக இணைப்பு. ஆன்மீக இணைப்புங்கிறது வந்து நீங்கள் சாமி பக்தி உங்களுக்கு இருக்கோ இல்லையோ, நீங்கள் உங்களுக்கு சாமி மேலே முழு நம்பிக்கையே இல்லாமல் கூட இருக்கலாங்க. ஆனால் நீங்கள் ஒரு கோயில் ஸ்தலம் போயிட்டு வாங்களேன், அதில் ஒரு நிறைவு கிடைக்கும் பாருங்களேன். அதை வந்து ஒரு அந்த அந்த என்ன சொல்றது, அந்த ஆன்மீக வழிபாடு இருக்குல்ல, அந்த நீங்கள் சாமியே கும்பிட வேண்டாம், அந்த கோயிலை போயிட்டு அமைதியாக நின்றுட்டு அந்த இறைவனை பார்த்துட்டு அந்த ஸ்தலங்களை ஒரு முறை சுத்திட்டு வந்து அப்படின்னு ஒரு உட்காருங்க ஒரு இடத்துல, அமைதியான இடத்துல. நீங்கள் எப்பொழுதும் அந்த திருவிழா டைம்களில் போகாதீங்க எந்த கோயிலுக்குமே. ஆரவாரம் இல்லாமல் அமைதியாக இருக்குல்ல, அன்னைக்கு போய் அந்த கோயிலை அந்த சாமியை தரிசனம் பண்ணிட்டு அந்த இடத்துல உட்காந்து ஒரு ஒன் ஹவர் உட்காருங்கங்க. அந்த சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பாருங்களேன், அது வந்து ஒரு நம்மளுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குங்க. இவ்வளோ விஷயங்களும் நம்ம செஞ்சிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், நம்ம செல்ஃப் ஹீலிங் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதாவது இந்த செல்ஃப் ஹீலிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப லைஃப்பில் முக்கியம். நம்ம லைஃப் நல்லா இருக்கணும், நம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கணும், நம்ம குழந்த, கணவன் மனைவி குழந்தைங்க உற்றார் உறவினர் எல்லாரும் நல்லா இருக்கணும்னா நம்ம சுய விழிப்புணர்வோட நம்மளை சுய ஹீலிங் பண்ணிக்கிட்டோம்னா லைஃப் நல்லா தான் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.